என் தங்க பிள்ளையே, கந்த சஷ்டியின் மூன்றாம் பெருநாள் விழாவில் என் பிள்ளையை கேட்டதை தருவதற்காக வந்து இருக்கின்றேன். இந்த திருச்செந்தூர் முருகன் மீது நம்பிக்கை இருந்தால் என்னை நிச்சயமாக நீ பார்த்துவிட்டுத்தான் போவாய். நீ தேடியது கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ உன்னை விட்டு பிரிந்தே விட்டது என்று நினைத்த காரியத்தை, நினைத்த விஷயத்தை திரும்ப உன்னிடமே வந்து சேர்ப்பதற்காகத்தான் இந்த முருகன் இந்த நன்னாளில் உன்னை தேர்ந்தெடுத்து வந்து இருக்கின்றேன். 100% பலிக்கும் நேரத்தை குறித்துவிட்டு தானே வந்திருக்கின்றேன். நல்ல நேரம் வராதா என்று நம்பிக்கையோடு காத்திருக்கும் என் பிள்ளையே, இந்த மூன்றாம் நாள் நம்பிக்கைக்குரிய ஆயுதமாக உன் மனதில் நான் வேலூன்றி விட்டேன். இனி எதற்காக கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? என் வேலே உன்னாயுதமாக இருந்து கொண்டு இருக்கும்போது பிறர் நம்மை நினைத்து சிரிக்கிறார்கள், நமக்கான நேரம் வரவில்லை என்று சிரித்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று தானே நீ கண் கலங்கி கொண்டிருந்தாய். நீ கலங்காதே என் தங்க பிள்ளையே, உனக்கான நல்ல நேரத்தை குறித்துவிட்டுத்தான் வந்து இருக்கின்றேன். இதோ உனக்குரியது உன்னை விட்டு எங்கே போக போகிறது? நான் தான் சிறிது காலத்திற்கு அது உன்னிடம் இருந்தால் சில விஷயங்கள் தடையாக இருக்கலாம் என்று என் கையிலே ஏந்தி வைத்திருக்கின்றேன். என் வேலாக இருக்கின்ற இந்த விஷயத்தை நீ பெற்றுக்கொள்ளும் நல்ல நேரத்தை உருவாக்கிவிட்டுத்தான் இப்பொழுது வந்து இருக்கின்றேன். அது பொன்னாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், நிலமாக இருக்கலாம், சிலர் தேடும் வேலையாக இருக்கலாம், குழந்தை வரமாக இருக்கலாம். உனக்கு என்ன வேண்டுமோ அதுவாகவே நான் உருமாறி உன்னிடத்தில் வந்து சேர்ப்பதற்கு இங்கு தயாராக இருக்கும்போது தருவது முருகன் என்றே நினைத்துக்கொள். என் பெயர் கொண்ட ஒருவர், எனும் குணம் கொண்ட ஒருவர் உனக்கானதை தரும் பொழுது நீ வேண்டாம் என்று தட்டி கழித்து விடாதே. என் பிள்ளையே, உனக்கு வெற்றியை நிச்சயிக்கப்பட்டு விட்டேன். யார் என்ன சொன்னாலும் சரி, நீ முடியாது என்று எப்பொழுதுமே தீர்மானித்து விடாதே. முடியும் என்ற நம்பிக்கையில் தானே இந்த முருகனை நீ வழிவந்து கொண்டிருக்கின்றாய். ஓம் சரவணபவ என்று சொல்லும் போதெல்லாம் என் மனம் எவ்வளவு குளிர்ந்து கொண்டு இருக்கின்றது தெரியுமா? அப்படி இருக்கும்போது இந்த அப்பன் முக்காலத்திலும் உனக்கு துணை கொண்டு வரும்போது நீ எக்காலத்தை நினைத்தும் நீ எதிர்கொள்வதை நினைத்தும் இங்கு அழுது கொண்டு இருக்காதே. உன் கண்முன்னே வருவது இந்த அப்பன் முருகனாக இருக்கும் போது எதிர்கொள்வது சவால் என்றே நினைத்துக்கொள். நான் உன் கரத்தை பற்றி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பட்சத்திலே எதற்காக அழுது தவித்து கொண்டிருக்கின்றாய்? நம்பிக்கையின் மறு உருவமாக இந்த முருகனை கந்தனை உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மனதில் பட்டதை இங்கு மற்றவர்கள் சொல்லிவிட்டு போகிறார்கள்.
என் மனம் எப்படி புண்பட்டு கொண்டு இருக்கின்றது. எனக்கே எனக்கானது அல்லவா எங்கெங்கேயோ சுற்றி கொண்டு இருக்கின்றது. அது எனக்கே உரிமையானது என்று தெரிந்துவிட்ட பிறகும் அறிந்துவிட்ட பிறகும் அதை என்னால் எடுத்துக்கொள்ள முடியவில்லையே என்று நீ சற்றும் யோசிக்காதே. என் பிள்ளையே, உனக்கானதை உன்னிடத்தில் சேர்ப்பதென்று முடிவெடுத்து இருப்பது சர்வ சாதாரணமானவனா இந்த முருகன், இந்த நம்பிக்கைக்குரியவன். அப்படி இருக்கும்போது நான் உன்னிடத்தில் உனக்கானதை தருவதற்கு தயாராகி கொண்டிருக்கும் போது யாரும் இல்லை, எதற்கும் இல்லை என்றெல்லாம் யோசிக்க வேண்டாம். எல்லா வேளைகளிலும் உனக்கு நல்லதை பற்றி மட்டுமே யோசிப்பதற்கு இந்த முருகன் நல்ல எண்ணத்தை கொண்டவரும் நல்ல குணத்தை கொண்டவரும் உன்னை சுற்றி வைத்து கொண்டு இருக்கின்றார். அப்படி இருக்கும்போது இனி என் பிள்ளைகள் தேடுவதற்கு முன்னதாகவே நீ கேட்ட வரத்தோடு, நீ கேட்ட பொருளோடு, நீ கேட்ட வேலையோடு, நீ கேட்ட வரத்தோடு என் பிள்ளை நான் உனக்காக வந்திருக்கின்றேன். முருகனே கதியென்று இருக்கும் என் பிள்ளைக்கு என்னை தவிர வேறு யார் ஆறுதல் அளிக்க முடியும்? இனி எல்லாம் உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. யாம் இருக்க பயமேன்?